வருமான வரியில் மாற்றம் இல்லை. கர்ப்பப்பை புற்றுநோய் தடுப்பூசி 3 கோடி பெண்களை லட்சாதிபதியாக்க இலக்கு. 1 கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின்சாரம் இலவசம். மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்து உரையாற்றிய போது எடுத்த படம். 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தூத்துக்குடி உள்பட பல்வேறு இடங்களில் ரூபாய் 2500 கோடியில் தளவாட வசதிகள் ஏற்படுத்த ஸ்பெயின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. நன்றி. 1000 பேருக்கு வேலை கிடைப்பது என்பது அற்புதமான விஷயம். லட்சக்கணக்காக, 5 லட்சம் 10 லட்சம் பேருக்கு இங்கே வேலை கிடையாது. ஆமாம் ஐயா முதலமைச்சர் அவர்களுக்கு இது என்னுடைய சொந்த கருத்து, என்னுடைய வேறு இது எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் என்னையே கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க. இப்போ முக்கியமாக யாருக்கு தெரியுமா இங்கே வேலை கொடுக்கப்பட வேண்டும்? நீதிபதிகளுக்கு. நீதிபதி பற்றாக்குறைகள் இருக்கிறது. குற்றங்கள் நாளுக்கு நாள். ஏங்க இப்போ 8 கோடி பேர் இருக்கலாம். பாதி 4 கோடி குற்றங்கள் நடக்குது. 4 கோடி நீதிபதிகள் வேணும்ல. அப்போ தானே இன்றைக்கி நடக்கிற வழக்குக்கு இன்றைக்கே தீர்ப்பு கொடுக்க முடியும். ஒரு தண்டனைப்பட்டு 20 வருஷம் ஜாலியாக வாழறான். நீதிபதிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க. 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அருமையான விஷயம். அப்புறம் தூத்துக்குடி உள்பட பல்வேறு இடங்களில் ரூபாய் 2500 கோடியில் தளவாட வசதிகள் ஏற்படுத்த ஸ்பெயின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. சூப்பர், நல்ல விஷயம். ஐயா வந்து முதலமைச்சர் அவர்களே, இது என் சொந்த கருத்து. ஏதாவது தண்டனை கொடுக்குறதா இருந்தால் எனக்கு மட்டும் கொடு, அவ்வளோதான். சரிங்களா? இப்போது இந்த வேலை இல்லாதவர்கள் யார் தெரியுங்களா? நீதிபதிகள் தான். ஒரு நாளைக்கு இப்போ 8 கோடி பேர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம்னா 4 கோடி பேர் குற்றம் செய்பவர்கள் தான். அதுவும் உலகம் இருந்து ஊர் இருந்து காக்கா ஈ கொசு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு நடந்து அப்படி போய் இப்படி வராங்க. ஸோ இவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கோ வழக்கை வந்து சரி செய்வதற்கோ நீதிபதிகள் இல்லை. ஸோ ஒரு 4 கோடி நீதிபதிகளுக்கு வேலை கொடுக்க வேண்டும். கொடுத்தால் தானாக நம்ம நாடு நல்லாயிடும். முடிஞ்சால் செய்யுங்க ப்ளீஸ். அவர்கள் நீதிபதிகளுக்கு வேலை கொடுங்கள். பிப்ரவரி 2 12ஆம் தேதி கவர்னர் உரை ஆற்றுகிறார். எதை பற்றி என்றால், தமிழக சட்டசபையில் 19ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல். சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. வெயிட் பண்ணுவோம், என்னென்னு பார்ப்போம். எனக்கு ஒரு கோரிக்கை, ஒரு ஆசை, ஒன்றும் இல்லை. ஆமாம், நிறைய பேர் வேலை இல்லாமல் தவிக்கிறோம். ரோடு மேலே ரோடு மேலே அப்போ வழக்கு விட்றாங்களா, ஐயோ கேட்குறாங்களா, ராஜங்க செயினாக இருக்கிறது, தாலி இருக்கிறது, கையை பிடிக்கிறது, கற்பழிக்கிறது எல்லாம் பப்ளிக்காக நடுக்குது. பிடித்து தருபவனுக்கு அதை ஆதாரங்களோட ஆடியோ ஆதாரம், வீடியோ ஆதாரம், ஃபோட்டோ ஆதாரம், எல்லா ஆதாரத்தோடையும் பிடிச்சி அவனை அப்படியே போலீஸ்கிட்ட ஒப்படைப்பவனுக்கு ரோடு மேலே ஒரு கடை வைத்துக்கொள்ள, ஆக்கிரமிப்பில் அல்ல, லைசன்ஸோட சாவர வரைக்கும் ஒரு கடை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுங்களேன். நான் கூட படிச்சுப்பேன். சாப்பாடு பட்ஜெட் இல்லைங்க, பட்ஜெட் இல்லை, டிஃபன் இல்லை, மத்தியானத்துக்கு சாப்பாடு இல்லை, ப்ளீஸ் எதாவது ஹெல்ப் பண்ணுங்கள், பட்ஜெட்டில் இல்லைன்னு சொல்லுங்கள். ஓஸ்லோ, பிப்ரவரி 2. நார்வே நாட்டை புரட்டிய என்னது புயல். பார்த்தீங்கன்னாக்க நான் ஏற்கனவே என் வீடியோ ஒரு 1500 வீடியோ யூடியூப்பில் real rider reality channel உள்ளார இருக்குது. 4-5 வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து நான் வந்து ஆர்டிக் கடல் ஓரங்களில் உள்ள Denmark, Sweden, Finland, Iceland, Norway பற்றியெல்லாம் செமையாக சொல்லியிருக்கேன். உலகத்தில் உள்ள மகிழ்ச்சியான நாடுகள் என்பவை இவைகள். இந்த நாட்டுக்கே 180 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வாட் புயல் நாசம் பண்ணிட்டுக்குது, காலி பண்ணிட்டுக்குது. என்னென்ன தலாம் பாருங்க. ஆர்டிக் பெருங்கடலை ஒட்டி இவை அமைந்துள்ளன. இந்நிலையில் ஆர்டிக் பெருங்கடலில் காற்றழுத்த தாழ்வுநிலை உருகி புயலாக உருப்பெற்றது. இன்கன் என பெயரிடப்பட்ட இன்னொரு வீடியோ இருக்கு பார்க்கலாம். ஓஸ்லோ, பிப்ரவரி 2. நார்வே நாட்டை புரட்டிய புயல். இந்த செய்தியை வந்து படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஐஸ்லாண்ட், ஃபின்லாண்டு, நார்வே, ஸ்வீடன், டென்மார்க்கை பற்றி நிறைய ஏகப்பட்ட என்னுடைய பழைய வீடியோக்கள் அப்புறமா தான் நாடு மகிழ்ச்சி நாடுன்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு இப்படிப்பட்ட ஒரு இழப்பானும் போது கஷ்டமாக இருக்குது. ஆமாம், ஒரு 15 பேரோ 14 பேரோ கொண்ட ஒரு மிகப்பெரிய பஸ் அப்படியே காற்று சூறாவளிகள் தூக்கி எடுத்துன்னு போயிட்டுக்குது. ஜன்னல் கிண்ணெல்லாம் பிச்சின்னு போயிட்டுக்குது. வீடெல்லாம் அப்படியே ஒஞ்சி இஞ்சியெல்லாம் கிடக்குது. அதனால் உங்கள் சொந்தக்காரங்க யாராவது, உங்கள் உறவினர்கள் யாராவது நார்வேயில் இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு, இல்லை வேறு வீடியோ கால் அது மாதிரி இப்போ தான் நிறைய இருக்குது, எப்படி இருக்கிறார்கள் என்று எம்பசி மூலியமாக அவர்களை காப்பாற்றுவதற்கு உண்டான முயற்சிகள் அனைத்தையும் வந்து செய்யுங்க ப்ளீஸ். ஓஸ்லோ, பிப்ரவரி 2. நார்வே நாட்டை புரட்டிய புயல். ஆமாம் அன்பானவர்களே, இதுக்கு சோறு இல்லைனாலும் நியூஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், செத்து போயிடுவேன். சோறு இல்லாமல் கூட வாழ்ந்துடுவேன், ஆனால் நியூஸ் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. அப்படி நான் வந்து இந்த அந்த டென்மார்க் ஆகட்டும், தென் ஸ்வீடன் ஆகட்டும், ஃபின்லாண்டு, ஐஸ்லாண்டு, நார்வே, இந்த மாதிரி நாட்டுகளை பற்றி நான் ரொம்ப பெருமை அடைவேன். ஐயோ, மகிழ்ச்சியான நாடுகளை, ஊழல், அப்புறம் லஞ்சம் ஊழல் இல்லாத நாடுகள் சொல்லுவாங்க. லஞ்சம் ஊழல் இல்லாத நாடுகள் ஊழல்கள் இருக்காது. அதை பற்றி நான் இப்போ பேசுவதா ஒரு அருமையான நாட்டுக்கு இப்படி ஒரு அவல நிலையாக சோகமாக கஷ்டமாகுது. உங்கள் சொந்தக்காரங்க, எனக்கே இவ்வளோ கஷ்டமாகுதுன்னா உங்கள் சொந்தக்காரங்க யாராவது அங்கே இருந்தால் அவர்களுக்கு என்ன அவர்களை மீட்பதற்கு நீங்கள் என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். ஸோ இந்த புயலுக்கு பேர் இன்கன்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செய்தி எனக்கு 30 ஆண்டுகள் ஆகுது இந்த மாதிரி வந்துன்னு சொல்கிறாங்க. நான் கேள்விப்படலை. பட் இருந்தாலும் ஓஸ்லோ, பிப்ரவரி 2 நார்வே நாட்டை புரட்டிய புயல். அன்பானவர்களே, இயற்கை இல்லையா, இந்த இயற்கை அப்படியே பூரித்து குலுங்கி சிரித்து அப்படியே மகிழ்ந்து அப்படியே இருக்கக்கூடிய ஒரு அற்புத பொக்கிஷம் அது எது என்றால், இந்த ஆர்டிக் கடல் ஓரங்கள் இருக்கக்கூடிய அந்த டென்மார்க், ஸ்வீடன், ஐஸ்லாண்டு, பின்லாண்டு, இந்த மாதிரி இயற்கை அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடங்களுக்கு இயற்கைக்கு இப்படி ஒரு அதிரடி ஒரு பேரிடர்னா சங்கடமாக இருக்குது. அப்பேற்பட்ட அழகான அந்த நாட்டுக்கு இப்பேற்பட்ட ஒரு கொடுமையான நிகழ்வு ஏற்பட்டு இருக்கிறதுனா நம்ம நாடு எடுத்துங்க குப்பை கூளம் நாத்தம் சொறி சரகு புண்ணு. ஆமாம், அதுக்கு போய் இப்பேற்பட்ட ஒரு அழிவுனா நம்ம நல்லா சாதாரணமாக அழிஞ்சிடும். டோக்கியோ, பிப்ரவரி 2. ஜப்பானில் மீண்டும் சம்பவம். 2 விமானம் நேருக்கு நேர் மோதி விபத்து. கராச்சி, பாகிஸ்தானில் 21 பயங்கரவாதிகள் சுட்டு கொலை. பாரிஸ், பிரான்சில் சர்வதேச மார்க்கெட்டை முற்றுகையிட்ட 91 விவசாயிகள் கைது. இஸ்லாமாபாத், இம்ரான்கான் மனுவை திருப்பி அனுப்பிய பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட். சென்னை வணிக சிலிண்டர் விலை ரூபாய் 12.50 உயர்வு. அயோத்தி, 11 நாட்களில் அயோத்தி ராமர் கோவிலில் 25 லட்சம் பக்தர்கள் தரிசனம், ரூபாய் 11.5 கோடி நன்கொடை வசூல். சென்னை அனைத்து வசதிகளுடன் கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் அமைத்த தமிழக அரசுக்கு ஐகோர்ட் பாராட்டு. சென்னை தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார், தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. சென்னை, பிப்ரவரி 2. சென்னையில் 5 இடங்களில் அதிரடி சோதனை. அரசியல்வாதிகள், அதிகாரிகளுக்கு ரூபாய் 50 கோடி லஞ்சம். கட்டுமான நிறுவனங்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு. பின்னி மில் வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி கட்டிடத்தை படத்தில் காணலாம். 5 இடங்களில் அதிரடி சோதனை, ரூபாய் 50 கோடி லஞ்சம். அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு அதிமுக ஆட்சியில் லஞ்சம் வாங்கிய புகாரில் சிக்கிய அரசியல்வாதிகள், அதிகாரிகள் யார் யார்? லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் FIR 7 அரசியல்வாதிகள் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அவர்கள் விவரம் வருமாறு. லஞ்சம் வாங்கிய புகாரில் சிக்கிய அரசியல்வாதிகள், அதிகாரிகள் யார் யார்? லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் முதல் தகவல் அறிக்கையில் FIR 7 அரசியல்வாதிகள் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. அவர்கள் விவரம் வருமாறு. 1 அதிமுக முன்னாள் MP Balaganga ரூபாய் 23 லட்சம். 2 ஜவஹர் திமுக ரூபாய் 33 லட்சம். 3 முன்னாள் MLA Neelakandan ரூபாய் 40 லட்சம். MP ரூபாய் 1 கோடியே 67 லட்சம். 5 PKS திமுக ரூபாய் 10 லட்சம். 6 முன்னாள் MP Venkatesan ரூபாய் 20 லட்சம். 7 முன்னாள் கவுன்சிலர் சரோஜா ரூபாய் 2 லட்சம். மொத்தம் 7 பேருக்கு ரூபாய் 2.95 கோடி கொடுக்கப்பட்டுள்ளதாக முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. லஞ்சம் வாங்கிய புகாரில் சிக்கிய அரசியல்வாதிகள், அதிகாரிகள் யார் யார்? CMDA செலவு, பத்திரப்பதிவு செலவு, சாலை பணி செலவு, மாநகராட்சி செலவு உள்பட 8 துறைகளுக்கு ரூபாய் 15.87 கோடி செலவிடப்பட்டு உள்ளது. இதர செலவுகளில் 31 பிரிவுகளுக்கு மட்டும் ரூபாய் 31.15 கோடி செலவிடப்பட்டு உள்ளதாக FIRஇல் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. மொத்தம் ரூபாய் 50 கோடி லஞ்ச பணமாக செலவிடப்பட்டுள்ளது என்று இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள உதயகுமார் கூறியதாக FIRஇல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக லஞ்சம் வாங்கியவர்கள் மீது தான் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த மட்டில் லஞ்சம் கொடுத்த 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் தொடர்புடைய 5 இடங்களில் நேற்று சோதனை நடந்து உள்ளது. லஞ்சம் வாங்கியவர்கள் பெயர் பட்டியல் FIRஇல் மட்டும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது தெரியவில்லை. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழக கோவில்களில் ரூபாய் 4157 கோடியில் திருப்பணி அமைச்சர் சேகர்பாபு தகவல். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் காசி ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களை அமைச்சர் சேகர்பாபு வழியனுப்பி வைத்தபோது எடுத்த படம். நல்ல விஷயம், தப்பு சொல்ல மாட்டேன். பட் என்னுடைய சொந்த கருத்து தண்டனை கொடுப்பதாக இருந்தால் எனக்கு மட்டும்தான் அது பொருந்தும். இப்போ இங்கே பாருங்கள், திருப்பணி என்றால், உண்மையான திருப்பணி என்றால் என்னவென்றால் 4157 கோடி என்று சொல்கிறார்கள். இப்போ இந்த 4157 கோடி என்றால் அப்படி அப்படி அப்படியே கொண்டு வந்தால் 1,320 லட்சம், 1,320 லட்சம் குடும்பங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தா அது திருப்பணி, அது திருப்பணி, அது உண்மையான திருப்பணி. அதை செய்திருக்கலாம், இதை செய்திருக்கிறார்கள், என்னமோ ஏதோ செய்தார்களே.
சென்னை, பிப்ரவரி 2. மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. KS அழகிரி. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் KS அழகிரி மரபுகளை மீறுகிற வகையில் நாடாளுமன்ற தேர்தலை மனதில் கொண்டு சில கவர்ச்சிகரமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு உள்ளது. 2014இல் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாத பாஜக அரசு சாதனைகள் என்று சொல்வதற்கு எந்த உரிமையும் இல்லை. மோடி ஆட்சியால் சாதாரண ஏழை எளிய மக்கள் பயனடையவில்லை. குறிப்பிட்ட சில கார்ப்பரேட்டுகளுக்கு தான் உதவியாக இருந்ததை தவிர ஏழை எளிய மக்களின் வறுமையை ஒழிப்பதற்கு எந்த அறிவிப்பும் இடைக்கால நிதிநிலை அறிக்கையில் இல்லை. இத்தகைய ஏமாற்றம் மிகுந்த பட்ஜெட்டை சமர்ப்பிப்பதற்கான உரிய பாடம் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் பாஜக புகட்டப்படும். மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. சென்னை, பிப்ரவரி 2. அண்ணாமலை. தமிழக ப. ஜனதா தலைவர் அண்ணாமலை மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள இடைக்கால பட்ஜெட் 2047ஆம் ஆண்டு நமது நாட்டை வளர்ந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்ற பிரதமர் மோடி நோக்கத்தை நிறைவேற்றும் வகையில் இருக்கிறது. அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, வளர்ச்சி அடைந்த பாரதத்தை உருவாக்கும் மத்திய அரசின் முயற்சி மற்றும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறது. ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் ஆகியோரை மேம்படுத்துவதில் மத்திய அரசின் முழுமையான அணுகுமுறையை இந்த இடைக்கால பட்ஜெட் உறுதிப்படுத்தி உள்ளது. மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. சென்னை, பிப்ரவரி 2. வைகோ GK Vasan. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ 10 ஆண்டுகளில் 19 எய்ம்ஸ் மருத்துவமனைகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டு உள்ளன என்று அறிவித்துள்ள நிதி மந்திரி தமிழ்நாட்டில் மதுரையில் பிரதமர் அடிக்கல் நாட்டிய எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி மூச்சு விடவில்லை. தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் அவை கிடப்பில் போடப்பட்டு உள்ளன. ஒட்டுமொத்தமாக இடைக்கால பட்ஜெட் 10 ஆண்டு கால ப. ஜனதா அரசின் தோல்வியை பிரதிபலிப்பதாக தான் இருக்கிறது. பாமக தலைவர் GK Vasan மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள இடைக்கால பட்ஜெட் பாராட்டுக்குரியது. மக்களுக்கான நாட்டின் பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்கான பட்ஜெட். மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. சென்னை, பிப்ரவரி 2. முத்தரசன். இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் நாட்டின் செல்வ உற்பத்தியின் உயிர் நாடியான உழைக்கும் மக்களின் உணர்ச்சிகளை கருத்தில் கொள்ளாத பட்ஜெட்டை ராமர் கோவிலையும் அதனை சுற்றி கட்ட அமைக்கப்படும் அரசியல் வியூகத்தையும் வார்த்தை ஜாலங்களில் கட்ட அமைத்து உள்ளது. கானல் நீர் காட்டி தாகம் தீர்க்கும் தண்ணீர் இருப்பதாக கூறும் இடைக்கால பட்ஜெட் வழக்கம் போல் ஏழை எளிய உழைக்கும் மக்களுக்கும் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கும் பெருத்த ஏமாற்றம் அளிப்பதாக அமைந்து உள்ளது.
சென்னை, பிப்ரவரி 2. மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. கே. பாலகிருஷ்ணன், சரத்குமார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், பெரும்பான்மையான மக்களை ஏமாற்றும் பட்ஜெட், பெரு முதலாளிகளுக்கு சலுகைகளை வாரி வழங்கும் கொள்கைகளை உடையதாகவே இந்த பட்ஜெட் அமைந்துள்ளது. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார், மீன் வளத்துறையில் 55 லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உள்ளிட்ட அறிவிப்புகள் வரவேற்கத்தக்கது. இருப்பினும் நடுத்தர மக்கள் எதிர்பார்த்த தனி நபர் வருமான வரி உச்ச வரம்பு உயர்வு வராதது ஏமாற்றம் அளிக்கிறது. இருந்தாலும் நவீன இந்தியாவின் வளர்ச்சிக்கான இடைக்கால பட்ஜெட்டை வரவேற்கிறேன். சென்னை, பிப்ரவரி 2. மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. இதேபோல் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் AM Vikramaraja, Kongunadu மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஈஸ்வரன், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் சக்திவேல், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் நல கூட்டமைப்பு நிறுவன தலைவர் அருணன், தமிழ்நாடு சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சங்க தலைவர் மோகன், தென்னிந்திய வர்த்தக கூட்டமைப்பு தலைவர் அருண் அழகப்பன், VCNC Motors தலைமை அதிகாரி அனிருத், இந்திய தொழிற் கூட்டமைப்பின் தென் மண்டல தலைவரும் வால்வோ குரூப் நிர்வாக இயக்குநருமான கமால் மாலி, கிரீன் செல் மொபைல் சிட்டி தலைமை அதிகாரி தேவேந்திர சாவ்லா உள்பட பலர் கருத்து தெரிவித்து உள்ளனர். சென்னை, பிப்ரவரி 2. சாதி மதம் அற்றவர் என சான்றிதழ் வழங்க அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. சாதி மதம் அற்றவர் என்று சான்றிதழ் வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று சென்னை ஐகோர்ட் அதிரடியாக உத்தரவு இட்டு உள்ளது. சாதி மதம் இல்லை. சென்னை ஐகோர்ட்டில் திருப்பத்தூரை சேர்ந்த சந்தோஷ் என்பவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார். அதில் எனக்கு எந்த மதமும் சாதியும் அற்றவர் என்று சான்றிதழ் வழங்க திருப்பத்தூர் வட்டாட்சியருக்கு உத்தரவிட வேண்டும். இதுபோன்ற சான்றிதழை ஏற்கனவே சிலருக்கு வழங்கப்பட்டு உள்ளது என்று கூறி இருந்தார். சாதி மதம் அற்றவர் என சான்றிதழ் வழங்க அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. சென்னை, பிப்ரவரி 2. இந்த வழக்கு நீதிபதி SM Subramaniam முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு தரப்பில் எந்த மதமும் சாதியும் அற்றவர் என சான்றிதழ் வழங்க வட்டாட்சியர்களுக்கு அதிகாரம் இல்லை. வட்டாட்சியரால் என்னென்ன சான்றிதழ் வழங்க முடியும் என பட்டியல் உள்ளதோ அந்த சான்றிதழ்களை மட்டுமே வழங்க அவர்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று வாதிட்டார்.
சாதி மதம் அற்றவர் என சான்றிதழ் வழங்க அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. பாராட்டுக்கு உரியது. இதையடுத்து நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: சமுதாயத்தில் நல்லவராக இருப்பதே இந்த தேசத்துக்கு குடிமக்கள் செய்யும் மிகப்பெரிய பங்களிப்பு ஆகும். அந்த வகையில் சாதி மதம் இல்லை என்று சான்றிதழ் கேட்கும் மனுதாரரின் விருப்பம் பாராட்டுக்கு உரியது. ஆனால் அவ்வாறு சான்றிதழ் கொடுக்க அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. இதை புரிந்து கொள்ளாமல் இது போன்ற சான்றிதழை வழங்க உத்தரவிட்டால் எதிர்கால சந்ததியினர் பாதிக்கப்படுவார்கள். குறிப்பிட தேவையில்லை. 1973 மற்றும் 2000ஆம் ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு 2 அரசாணைகளை வெளியிட்டுள்ளது. அதில் கல்வி சான்றிதழ்களில் ஜாதி மதத்தை குறிப்பிடுவது தனிநபர் அதிகாரத்துக்கு உட்பட்டது. ஒருவர் ஜாதி மதத்தை குறிப்பிட விரும்பவில்லை என்றால் கல்வி சான்றிதழ்களில் அதை குறிப்பிட தேவையில்லை. சான்றிதழ்களில் சாதி மதத்தை குறிப்பிட உள்ள அந்த இடத்தை நிரப்பாமல் விட்டுவிடலாம் என்று கூறியுள்ளது. அதுபோல மனுதாரர் தன் கல்வி சான்றிதழில் மதம் சாதியை குறிப்பிடாமல் விட்டு விடலாம். அதற்காக வருவாய் அதிகாரிகளை சாதி மதம் இல்லை என்று சான்றிதழ் வழங்க உத்தரவிட முடியாது. சாதி மதமற்றவர் என சான்றிதழ் வழங்க அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. ஐகோர்ட் அதிரடி உத்தரவு. குவிந்து விடுவார்கள். ஒருவேளை அவ்வாறு உத்தரவிட்டால் அதிகாரமே இல்லாத அதிகாரிகளிடம் இது போன்ற சான்றிதழ்களை கேட்டு ஏராளமானோர் வந்து குவிந்து விடுவார்கள். எனவே எந்த ஒரு அரசாணையும் அதிகாரமும் இல்லாமல் சாதி மதம் மற்றவர் என்று மனுதாரருக்கு வருவாய் அதிகாரிகளால் சான்றிதழ் வழங்க முடியாது. அவ்வாறு சான்றிதழ் வழங்க வருவாய்த்துறைக்கு அதிகாரம் இல்லை. இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன். இவ்வாறு நீதிபதி கூறியுள்ளார்.